அன்பார்ந்த தமிழக காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். தமிழக காவல்துறையின் மாண்பு எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் திமுகவால் சிதைக்கப்பட்டுள்ளது என்பதற்கு ஒரு சம்பவத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் முடிச்சதுக்கு அப்புறம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல இருக்கக்கூடிய உண்ணாமலை அம்மன் சன்னதியில திராவிட கழகத்தின் மாநில செயற்குழு உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட மாநில செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் திருவண்ணாமலை நகர நகரமன்ற தலைவருமான இரா ஸ்ரீதர் அவர்கள் திருவண்ணாமலை உண்ணாமலையார் அம்மன் சன்னதிக்கு அவருடைய துணைவி, மனைவி இல்ல துணைவி, அவங்க ஏற்கனவே வேறொரு திருமணம் ஆனவங்க விட்டுட்டு இவரோட இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அவங்கள கூட்டிக்கிட்டு உண்ணாமலை அம்மன் சன்னதிக்கு வந்திருக்கார். அவங்க தரிசனம் பார்க்கும்போது சாமிய நடுவுல நின்று லைன்ல போறவங்களுக்கு மறைக்குதுன்றத அங்க பணியில இருந்த தேசூர் காவல் நிலைய ஆய்வாளர் காந்திமதி அம்மா அவங்க கிட்ட, அம்மா நீங்க உள்ள இருக்கிறவங்க ஓரமா நில்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தன்னுடைய கொழுந்தனார் அப்படின்னு கூட சொல்லக்கூடாது, தான் குடும்பம் நடத்தக்கூடிய ஈரா ஸ்ரீதரனுடைய சகோதரர் தான் இன்னைக்கு இந்த அண்ணாமலையார் கோவிலுடைய அறங்காவலர் குழு தலைவரா இருக்கிறாருன்ற மமதைய அவங்க ஒத்த பார்வையில அந்த இன்ஸ்பெக்டரை முறைச்சிருக்காங்க. திருவள்ளுவர் காலத்துல வாசகி முறைச்ச அந்த கொங்கணர் மாதிரி. அந்த கோபத்துக்கு பிறகும் அடங்காத அந்த அம்மையார் இரா ஸ்ரீதர் திமுக பிரமுகரை, உன் தம்பி இங்க அறங்காவலர் குழு தலைவரா இருக்கும் போதே என்ன ஒரு போலீஸ் ஒதுங்கி நில்லுன்னு சொல்ற அளவுக்கு இங்க திமுகவோட தரம் தாழ்ந்துருச்சு. அந்த உசுப்பேத்த அந்த உசுப்பேத்தின தெம்புல அந்த இரா ஸ்ரீதர் இன்று காலை சரியா பதினொன்னு இருபது மணிக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு உள்ள இருக்கக்கூடிய உண்ணாமலை அம்மன் சன்னதியில பணியில இருந்த காவல் ஆய்வாளர் காந்திமதி அவர்களை கன்னத்துல பலார்னு அத்தனை பேர் மத்தியில் அடிச்சிருக்காரு.
தாம் பணி செஞ்சதுக்காக பக்தர்கள் சாமி தரிசனத்தை தடையில்லாம பார்க்கணுன்ற ஒரே காரணத்துக்காக கேவலம் ஒரு திமுக காரன் கன்னத்துல அடிச்சதை வாங்கிக்கிட்டு உயரதிகாரிக்கு தகவல் தெரிவிச்ச காந்திமதி அம்மாவோட நிலைமை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இன்னைக்கு பணியிலிருந்து வெளியே போயிருக்காங்க. காரணம், டிஎஸ்பி குணசேகரன் அந்த பதிவை உடனடியாக அழிக்கிற வேலைக்கு மும்முரமா இறங்கியிருக்கார். எஸ்பி மந்திரிக்கு வேண்டப்பட்ட ஈராஸ்ரீதனுடைய செயலை வேற யாரும் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி அந்த அம்மாவை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டார். இதை தெரிஞ்ச சக காவலர்கள் மனம் நொந்து அண்ணாமலையார்கிட்ட வேண்டிக்கிட்டதுனால என்னமோ தெரியல, அந்த தகவல் இப்பொழுது நமக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் நான் அதை தெரிவிக்கிறேன்.